அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே பல்லக்கின் மேலே பவனி வரும் பாட்டாளிக்கு தலைவன், இல்லாததை உண்டென்று கூறும் இருட்டு இதய மனிதன், தொல்லைகளை தினம் வீசும் தொண்டர்களின் முதல்வன், பல்லிழித்து சொற்கள் பேசும் பயங்கரவாத புதல்வன். கூட்டணியாம் கூட்டணி, கருப்பு பண கூட்டணி, நாட்டின் நலனை நாசம் செய்யும் நன்றி கொன்ற கூட்டணி. பேச்சை பார் மேடையின் மேல் பச்சை குழந்தை போல, ஆச்சரியம் என்னவென்றால் அத்தனையும் பொய் வேலை. பேச்சை பார் மேடையின் மேல் பச்சை குழந்தை போல, ஆச்சரியம் என்னவென்றால் அத்தனையும் பொய் வேலை. மிச்சம் மீதி இருப்பவற்றை மீட்க வந்த காளை, அச்சப்பட்டு ஒளியிறவன் அதிபயங்கர கோழை. மிச்சம் மீதி இருப்பவற்றை மீட்க வந்த காளை, அச்சப்பட்டு ஒளியிறவன் அதிபயங்கர கோழை. ஓட்டு வாங்க கூட்டு சேரும் மட்டமான ஆளுங்க, தமிழ்நாட்டின் நலனை மறந்துவிட்ட நாசக்காரர் கேளுங்க. கூட்டுச்சதியை அரங்கேற்றும் கூட்டாளிங்க பாருங்க, நாட்டின் விதியை மாற்றுவதற்கு வேட்டு செய்யும் கூட்டுங்க. கூட்டுச்சதியை அரங்கேற்றும் கூட்டாளிங்க பாருங்க, நாட்டின் விதியை மாற்றுவதற்கு வேட்டு செய்யும் கூட்டுங்க. நாடு வாழ உழைக்கின்ற நல்லவங்க உண்டுங்க, ஏடு போற்றும் உத்தமருக்கு எழுச்சியூட்டல் தொண்டுங்க. நாடு வாழ உழைக்கின்ற நல்லவங்க உண்டுங்க, ஏடு போற்றும் உத்தமருக்கு எழுச்சியூட்டல் தொண்டுங்க. வாடும் ஏழை வளம் பெறவே வாலிபத்தை உசுப்பு, கேடுகெட்ட மானிடர்களை சூடு போட்டு அனுப்பு. நாடு வளர கருப்பு பணத்தை நேரடி கண்டு திருப்பு, சூடுபட்ட பொய் குணத்தை சுத்தம் செய்ய விருப்பு. நாடு வளர கருப்பு பணத்தை நேரடி கண்டு திருப்பு, சூடுபட்ட பொய் குணத்தை சுத்தம் செய்ய விருப்பு. பந்தபாசம் சேரும் வாழ்க்கை பச்சை பசேல் உலகம், சொந்த பந்தம் இல்லை என்றால் சாந்தியின்றி கலகம். பந்தபாசம் சேரும் வாழ்க்கை பச்சை பசேல் உலகம், சொந்த பந்தம் இல்லை என்றால் சாந்தியின்றி கலகம். இந்த கருத்தை என்றென்றும் இதயத்திலே ஏற்பாய், மந்தம் மாற்றி வாழ்க்கையிலே மகத்துவம் சேர்ப்பாய். இந்த கருத்தை என்றென்றும் இதயத்திலே ஏற்பாய், மந்தம் மாற்றி வாழ்க்கையிலே மகத்துவம் சேர்ப்பாய். நன்றி, வணக்கம்.